ரவி மற்றும் லதா இருவரும் கணவன் மனைவி. அவர்கள் இருவரும் YouTube vloggers. அவர்கள் ஹாண்டட் பிளேஸை வீடியோ எடுத்து அதை அவர்கள் சேனலில் லைவ் அப்டேட் செய்வார்கள். ஒரு நாள் லதா ஹாண்டட் பிளேசஸ் சர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது அவளுக்கு அந்த மேன்ஷன் பற்றி தெரிய வந்தது.
ரவி, எனக்கு ஒரு ஹாண்டட் மேன்ஷன் பத்தி கண்டென்ட் கிடைச்சிருக்கு. ஆனா அந்த மேன்ஷன் பத்தி இணையத்துல எந்த அஃபிஷியல் வெப்சைட்டும் இல்ல. சில ரெடிட் யூசர்ஸ் மட்டும் நைட்டு 12 மணிக்கு 404 ரூம்ல ஓசைகள் கேக்கும்னு சொல்றாங்க.
அதான் நமக்கு கண்டென்ட். நாம அந்த ரூமையே explore பண்ணுவோம்.
அன்று இரவு அவர்கள் இருவரும் அந்த மேன்ஷனுக்கு கிளம்பி சென்றார்கள்.
இரவு மணி 10:45. அடர்ந்த பனி. மலைச்சாலையில் கார் ஒன்று ஓடிக்கொண்டு இருக்கிறது.
அந்த காரில் இருந்தது ரவியும் லதாவும் தான். கார் மெல்ல மேன்ஷன் முன் வந்து நின்றது. ரவியும் லதாவும் உள்ளே செல்கிறார்கள். ரிசப்ஷன் டெஸ்கில் யாரும் இல்லை.
ஹலோ, யாராவது இருக்கீங்களா?
அந்த நேரத்தில் மெதுவாக ஒரு முதியவர் பின்னால் இருந்து வந்தார்.
Hello sir, welcome sir. நான் மணி, இந்த mansion manager. You are the only guest today. What can I do for you, sir?
Room 404 அவைலபிளா இருக்கா?
மேனேஜர் அந்த ரூம் உள்ள ஃப்ளோரை பார்க்கிறார். அவருடைய முகத்தில் ஒருவித பயம் தெரிந்தது.
சார், அந்த ரூம் மெயின்டெனன்ஸ் பாதியில இருக்கு. அதனால அந்த ரூம் க்ளோஸ் பண்ணி தான் இருக்கும்.
அப்படியா? அப்படின்னா 403 கொடுங்க.
இருங்க சார், சாவி எடுத்துட்டு வரேன்.
மேனேஜர் 403 ரூம் சாவியை ரவியிடம் கொடுத்தார். ரவிக்கு அவர் எதையோ மறைக்கிறார் என்று தோணுகிறது.
403 ரூம்க்கு போகும்போது லைட் எல்லாம் மின்னி மின்னி எரிகிறது. ஒரு ரூம் முன் லைட் ஒர்க் ஆகவில்லை. அது ரூம் நம்பர் 404. ரவி ரூம் லாக்கை பார்க்கிறார். அதில் சிறிய சிவப்பு டு not open seal இருந்தது.
ஹாய் நண்பர்களே, இதுதான் 404 ரூம். இந்த ரூம்ல என்ன இருக்குன்னு தெரியல. ஆனா 12 மணிக்கு இந்த சீல் மறைந்த கதவு தானாக திறக்கும்னு சொல்றாங்க. என்ன நடக்குதுன்னா பொறுத்திருந்து பாப்போம்.
அவர்கள் 403 ரூமுக்கு சென்று ரெஸ்ட் அடிக்கிறார்கள்.
சிறிது நேரம் கழித்து லதா தன் லேப்டாப்ல சவுண்ட் ரெக்கார்டிங் செட் பண்ணுகிறாள். 404 ரூம் முன்பு ஒரு வயர்லெஸ் மைக் வைத்திருக்கிறார்கள். மணி 11:58. ஒரு பெண்ணின் மெல்லிய ஹம்மிங் குரல் கேட்கிறது.
Ravi, audio mic something capture பண்ணுது.
இரு லதா, நான் கேமராவை ரெடி பண்ணிக்கிறேன்.
மணி 12 ஆகும்போது மைக்கில் ஒரு பெண் மெதுவாக நடப்பது போன்ற சத்தமும் 404 ரூம் கதவு சீல் உடையும் சத்தமும் கேட்டது.
அவர்கள் இருவரும் ஓடிப்போய் 404 ரூம் முன் நின்று பார்க்கிறார்கள். கதவே தானாக திறக்கிறது. உள்ளே ஒரே இருட்டு. ரவி ஃபிளாஷ் லைட் ஆன் பண்ணுகிறார். படுக்கை ஒரு பக்கம், பழைய கண்ணாடி, ஈரமான சுவர் ஒரு பக்கம். கேமரா மெதுவாக திரும்பியது. அங்கே சுவரில் "Help me, someone is watching" என்று எழுதியிருந்தது.
அந்த நேரத்தில் படுக்கையில் யாரோ அமர்வது போல சத்தம் கேட்டது. ரவியும் லதாவும் திரும்பி பார்த்தார்கள்.
கட்டிலில் ஒரு பெண் உட்கார்ந்திருந்தாள்.
பயமா இருக்கு ரவி.
நீங்க 4 வருஷம் லேட் பண்ணிட்டீங்க.
லதா பயந்து பின் செல்கிறார்.
திடீரென மேனேஜர் பிரவீன் அந்த அறைக்குள் நுழைந்து கதவை அடைக்கிறார்.
நீங்க இங்க என்ன பண்றீங்க? வெளியே போங்க. இந்த ரூம்குள்ளலாம் வரக்கூடாது.
சார், நீங்க எதையும் மறைக்கிறீங்க. இங்க என்ன நடந்துச்சு? உண்மைய சொல்லுங்க.
மேனேஜர் ஃப்ரீஸ் ஆகிறார். அந்த பெண் மெதுவாக கைகளை நீட்டி அறையின் ஒரு ஃபால்ஸ் வாலை காட்டினாள். அவர்கள் இருவரும் அதை தள்ளினார்கள். அங்கு ஒரு ரகசிய ஸ்டோர் ரூம் இருந்தது. அதற்குள் ஒரு பேக், ஒரு பெண்மணியின் broken mobile, press ID, diary இருந்தது. டயரியில் ஒரு பேஜில் "பிரவீன் என்னை கொல்ல முயற்சி செய்கிறார். அவர் இந்த ஹோட்டலில் ஹியூமன் டிராஃபிக்கிங் பண்ணுறார்" என்று எழுதியிருந்தது. ரவியும் லதாவும் வெளியில் வந்து மேனேஜரை பார்க்கிறார்கள். மேனேஜர் மறைத்து வைத்திருந்த நைஃபை எடுக்கிறார்.
அவங்க என்ன பத்தின உண்மைய எக்ஸ்போஸ் பண்ண பார்த்தாங்க. அதனால தான் நான்.
அவர் அப்படி சொல்லிக் கொண்டிருக்கும் போதே திடீரென காற்று பலமாக வீசியது. அந்த பெண் மேனேஜர் பின்னால் நின்று கொண்டிருந்தாள்.
நீ என்னை கொன்றது போதும். மீண்டும் யாரையும் காயப்படுத்த முடியாது. உன்னை விடமாட்டேன்.
மேனேஜர் தரையில் விழுந்து இறந்து விடுகிறார். அந்த பெண்ணின் நிழல் ரவியையும் லதாவையும் பார்த்து,
எனக்கு நடந்தத அந்த உலகத்துக்கு சொல்லுங்க. அப்பதான் நான் இங்கிருந்து போக முடியும்.
ஒரு லைட் ஸ்பார்க் ஆகி பின்னர் புகை போல் மறைகிறது. அறை முழுவதும் குளிர்காற்று நிறைந்து அடுத்த செகண்டில் அறை முழுவதும் வார்ம் லைட் ஆகிறது. அறை ஹாண்டட் போல இல்ல.
காலை 6 மணி. ரவி மற்றும் லதா ஹோட்டலிலிருந்து வெளியே வருகிறார்கள்.
நண்பர்களே, இது ஒரு பேய் கதை மட்டுமல்ல, ஒரு பெண்ணின் நீதி, ஒரு குற்றத்தின் முடிவு. 404 ரூம் இனிமே சேஃப் தான். ஆனா சில நினைவுகள் மட்டும் போகாது.
கேமரா ஸ்லோவா ஜூம் அவுட் ஆகுது. ஹோட்டலின் நான்காவது மாடியில் 404 ரூம் ஜன்னலில் உள்ளே யாரோ நடப்பது போல அசைவு தெரிந்தது. ரவியும் லதாவும் மகிழ்ச்சியாக வீட்டுக்கு திரும்பினார்கள்.